உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்து விடு. நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடுமையாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள் பற்றி சிந்தித்து இரவு தூக்கம் இல்லாமல் தவிக்கும் என் பிள்ளையே, இனி எந்த ஒரு கஷ்டத்தையும் உன் வாழ்வில் குறுக்கே வரவிட மாட்டேன். எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியாக என்னிடம்தான் வந்திருக்கிறாய். நீ என் அன்பு பிள்ளை அல்லவா? என் அன்பு பிள்ளையை நான் கைவிடுவேனா? உனக்கு துணையாக என்றுமே இருப்பேன். நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. உன்னுடைய கர்மா வேறு, அவர்களுடைய கர்மா வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி என்னை கூப்பிடு. நான் கண்டிப்பாக வருவேன் உன்னை காப்பாற்ற. கூடிய விரைவில் உன்னை திருச்செந்தூருக்கு அழைப்பேன் நிச்சயமாக. நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இரு. ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரிகிறது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரியாது. அருமைகளை புரிந்து நடந்து கொள். இழந்ததை மீண்டும் பெறுவாய். அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வறுமை நீக்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ.